Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம அநேகர் கேட்கிற ஒரு கேள்வியை தான் வந்து அப்பாட்ட வந்து நம்ம கேட்க போறோம். அவங்களுக்கு வர்ற நிறைய பேர் சந்தேகங்கள் வந்து இந்த ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏசு கிறிஸ்துட்ட விடுதலை பெற வாஞ்சிக்கிறவங்க நம்ம எப்படியெல்லாம் ஆயத்தமாகணும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா அப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப நல்ல கேள்வி. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, எப்படி ஆயத்தமாகலாம்னு சொல்லி. இது வந்து நம்ம இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது நல்லா புரியும். அதாவது இயேசு கிறிஸ்துவ இருந்து விடுதலை வாங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு தான் இந்த செய்தி. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து நம்ம விடுதலை வாங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு மூன்று காரியத்தை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒன்று, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால விடுதலை கிடைக்கும், அது நல்லா தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு.
அங்க விடுதலை.
ஆவியானவர் மூலியமாகவும் நமக்கு விடுதலை கிடைக்கும். மூணாவது, சத்தியத்தை அறிவிக்க சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். இந்த மூன்று காரியத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து விடுதலை வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பா.
அநேகர் என்ன செய்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு ஊழியக்காரங்கிட்ட போகிறோம், அவங்க ஒரு வரம் வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட ஒரு ஜெபம் பண்ணுறோம், ஜெபம் பண்ண உடனே நமக்கு எல்லா விஷயத்திலும் விடுதலை கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறான ஒரு கருத்து. இதில் வந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கண்டிப்பாக கழுவப்பட்டிருக்கணும். கழுவப்பட்டு அதுலேருந்து விடுதலை வாங்கியிருக்கணும். சில காரியங்கள் சில காரியங்கள் இல்லை நிறைய காரியங்கள் இயேசு கிறிஸ்துவினால விடுதலை வாங்கணும். அதே மாதிரி சத்தியத்தினால தான் விடுதலைன்னு சொல்லி சில காரியம் இருக்குது.
ஒரு சில காரியங்கள் சத்தியத்துல.
அதுக்காக தான் சபைக்கு போகணும், சபையினுடைய சத்தியத்தை நம்ம கேட்கணும், வேதத்தை வாசிக்கணும், அதன் நிமித்தமாக விடுதலை நம்ம வாங்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் நீங்களே இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். விடுதலை வாங்குறது இது யாரும் உங்களுக்கு வந்து விடுதலை வாங்கி தரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தை உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால எனக்கு இதை தாங்க, எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி, அது பாவமாக இருக்கலாம், நோய்களாக இருக்கலாம், மற்ற காரியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால எனக்கு வேணும் அப்படிங்கிற அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் கேட்டு வாஞ்சித்து அதை விடுதலை வாங்கணும். அதே மாதிரி சத்தியத்தை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களோ, அதை உள்வாங்கிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு விடுதலை ஈஸியாக கிடைக்கும்.
உள்வாங்கிக்கிறீங்க.
ஏன்னா பிசாசு வரும்போது பிசாசை ஏற்றுனவங்க அப்போ அவன் ஓடி போவான். நீங்கள் வார்த்தையினால சத்தியத்தினால தான் நீங்கள் பிசாசை எதிர்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவானவரும் அதே மாதிரி தான் மலையில கொண்டாந்து விடும்போது வார்த்தையினால அவர் வந்து ஜெயித்தார். இப்படிதான் நம்ம ஜெயிக்க முடியும். இந்த ரெண்டு காரியத்தையும் போகத்தான் பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக நம்ம வரணும். இந்த பரிசுத்த ஆவியான இந்த ரெண்டு காரியம் இல்லாம சத்தியத்தினாலையும் இயேசு ரத்தத்தினாலும் விடுதலை கிடைக்காம நீங்க வந்து டைரக்டா பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக நீங்க வந்து விடுதலை வாஞ்சித்தீங்கன்னா அதுல கிடைக்காது. நிறைய பேருக்கு அதுல விடுதலை நமக்கு ஏன் அவ்வளவு சீக்கிரம் உங்களை நமக்கு ஏன் கிடைக்காம இருக்கு அப்படிங்கிற ஆதங்கம் ஒவ்வொருத்தருக்கும் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இதை டைரக்டா நீங்க பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் அதெல்லாம் ஒரு ஊழியர் ஜெபம் பண்ணா போதும், ஊழியர் கை வச்சா போதும் அப்படின்னு நினைச்சு வர்றதுனாலதான் இந்த தவறு இருக்கு. அப்படி இது ரெண்டையும் சரி பண்ணிட்டு நீங்க ஊழியர்கிட்ட நீங்க போனாலுமே அந்த அந்த கட்டுங்கிறது நிறைய வகை இருக்கு. விக்கிரகத்தினால கட்டு இருக்கு.
கண்டிப்பா.
விக்கிரகம் ஒரு நீங்க வந்து இந்த பூமியில சிலை வழிபாடுல இருக்கதான எல்லாமே விக்கிரகம் தான். அதுல ஒரு கட்டு இருக்கு. அந்த
அதுவும் நம்ம இந்தியா மாதிரி நாடுகள் வந்து அதிகமான விக்கிரகங்கள் நிறைஞ்சது.
நிறைய இருக்கும். இப்ப நீங்க ஒரு மனிதன் ஒரு சாமியை மட்டும் கும்பிடுறது இல்லை, அவங்க 10-50 பேரை நீங்க கும்பிடும் போது அந்த 50 கட்டுகள் வந்து அந்த விக்கிரக கட்டுகளுக்கு இருக்கும்.
அத நம்ம ப்ராப்பரா அதுல இருந்து நீங்க வெளியே வந்திருக்கணும்.
ஆமா, அதுல வெளியே வரணும். விக்கிரகத்தினால சர்ப்பத்தினால கட்டு இருக்கு, மந்திரத்தினால கட்டு இருக்கு. எல்லாரும் நீங்க நினைக்கிறது மந்திரத்தினால மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு கட்டு இருக்கும்னு நினைச்சு எல்லாரும் வராங்க. எல்லாருமே வர்றதுக்கு காரணம் பாவத்தினால வர்றதான கட்டு இருந்தா கூட நீங்க மந்திரம் தான், இவன் தான் இந்த இதை பண்ணான், அப்படி பண்ணிட்டான், என் பிள்ளைய வந்து இவன் தான் மயக்கி கொண்டு போயிட்டான் அப்படி
ஏன்னா இயேசு கிறிஸ்துவே அந்த ஸ்திரீக்கு வந்து இது பண்றப்ப நீ போ, இனி பாவம் செய்யாதேன்னாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த விடுதலை வந்து இந்த பொண்ணுக்கு நிரந்தரமா இருக்கும்னா இந்த பொண்ணு திருப்பி அந்த பாவத்தை செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. ஆனா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இது மந்திரத்தினால யாரோ ஒருத்தர் செஞ்சனாலதான் நான் பாவம் செஞ்சேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
அதுல இருக்கு.
அது அந்த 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 இடத்துல இவங்க வராங்க. மந்திரத்தினால ஒரு சில கட்டு இருக்கு, அந்த அந்த கட்டு இருக்கு. அடுத்து செத்த ஆவியினுடைய கட்டு இருக்கு, அடுத்து சாபத்தினுடைய கட்டு இருக்கு. நீங்க விக்கிரகத்தையும் சர்ப்பத்தையும் கூட நம்பிடுவாங்க எல்லாருமே நம்பிடுறாங்க. இந்த விக்கிரகத்தையும் சர்ப்பத்தையும் நினைச்சிட்டு இதை வந்து விடுதலை வாங்கணும்னு சொன்னா, இப்ப நம்ம கை வச்சு ஜெபம் பண்ணும்போது அந்த ஆவியின் போராட்டம் வெளியே போகும்போது உடனே நம்பிடுறாங்க. ஆனா இந்த மந்திரத்தின் ஆவியில சிலர் மந்திரம் வச்சா மட்டும் நம்புறாங்க, சிலர் மந்திரம் வச்சாலும் நம்ப மாட்டேங்காங்க.
அதாவது மேக்சிமம் வந்து மந்திரம் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான் வைப்பாங்க.
ஆமா,
அதனால இவ்வளவு நாள் நம்மளை பழகுறவங்க ஆண்டவரே வெளிப்படுத்தினாலும்
நம்மளோடு கூட இருக்கிறவங்க, அன்பு செலுத்தினவங்க, ம் ம் ம்
யூதாஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன், இயேசு கிறிஸ்து கூடயே இருந்தவர் தான் அவரை போய் காட்டி கொடுத்தாரு. இப்ப ஒரு சில நேரம் வந்து நம்மளால அதை ஏத்துக்க கஷ்டமா தான் இருக்கும், ஐயோ இவங்க வச்சுட்டாங்களான்னு. ஆனா ஆண்டவர் வெளிப்படுத்துறப்ப அதை நம்ம நம்பிதான் ஆகணும்.
ம்
ஆனா அவங்க அநேகர் நம்புறது கிடையாது.
அநேகர் இது இந்த விஷயத்துல நிறைய பேர் கோத்த விடுறாங்க.
நம்பாட்டினாலும் நமக்கு விடுதலை கிடைக்காது.
ரெண்டாவது செத்த ஆவி. இந்த செத்த ஆவியும் நிறைய பேர் நம்புறது கிடையாது. ஏன்னா இவங்க வந்து உயிரோடு வாழ்ந்த நாட்கள்ல அநேகர் அவங்களோடு கூட பழகியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, அன்பு செலுத்தியிருப்பாங்க.
ம். ம்.
இவங்க அன்பு அன்னைக்கு உயிரோடு இருந்த நாட்கள்ல அன்பு செலுத்தியிருக்காங்க, நன்மை செய்திருந்தாங்க, உண்மைதான்.
ம். ம்.
ஆனா ஒரு மனிதன் உயிரோடு இருக்க நாட்கள் போக செத்துட்டாங்கன்னு வைங்களேன், அந்த செத்தாவிக்கு டார்கெட் என்னன்னா இன்னொரு ஆவியை நீங்க கூட்டிட்டு வரணுங்கிறதான் டார்கெட்.
ம்.
ஸோ செத்த ஆவி ஒருபோதும் நன்மை செய்யாது, ஒருபோதும் நன்மை செய்யாது. அப்ப இதையும் நம்ப மாட்டாங்க. செத்த ஆவி தான் உங்க வாழ்க்கையில இருக்கு அப்படிங்கிறது பரிசுத்த ஆவியான மூலியமாக வெளிப்படுத்தி கொடுத்தாலும் இவங்க நம்புறதே கிடையாது.
ம்.
இது அப்படி இல்லை, இவங்க அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க, எங்க வாழ்க்கையில இவங்க நன்மை தான் செய்வாங்க.
ம். அதாவது அநேக அந்த ரட்சிக்கப்படாத ஆவிகள் வந்து இங்க உலாவிக்கிட்டு தான் வந்து இருக்கு. அதாவது ஒரு சிறு வயதுல நோய்வாய்ப்பட்டு இறந்திருப்பாங்க. ஆனா அவங்க ரட்சிக்கப்படாம இருந்திருப்பாங்க, ஆக்சிடென்ட்ல இறந்திருப்பாங்க, பாதி வயசுல இறந்திருப்பாங்க.
ஆக்சிடென்ட்ல இருந்திருப்பாங்க.
இந்த மாதிரி அநேக வந்து நிறைய செத்த ஆவிகள் வந்து இல்லாத ஆவிகள்.
பரலோகத்துக்கு தகுதி இல்லாத ஆவிகள் எல்லா ஆவிகளையும் இந்த மாதிரி ஒரு சில அந்த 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 பூரணமான வயது வர்ற வரைக்கும் இது இது இன்னும் உலாவி கொண்டே இருக்கும்.
ம். ம்.
இது இது பூமியில உலாவுறதான செத்தாவின்னு ஒரு கூட்டம் இருக்கு. அந்த செத்தாவி கூட்டத்துல இப்போ ஒரு ஒரு பிரபலமான ஒருத்தவங்க இருக்காங்கன்னா, அவங்க செத்தாங்கன்னா அவங்க பேரிலேயே நிறைய செத்தாவி இருக்கும்.
ம். ம்.
அந்த ஆவி கிரியை செய்து கொண்டு இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வேற இல்லை. உங்களை நேசிக்கிறதான ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா, இறந்தாங்கன்னா கூட அவங்க பேர்ல இன்னொரு சில செத்த ஆவிகள் வந்து கிரியை செய்யும்.
ம்.
நான் தான் உங்க அப்பா, நான் தான் உங்க மனைவி, நான் தான் உங்க கணவர்.
ம். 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 அது பேர் தான் அந்த ஃபெமிலியர் ஸ்பிரிட்ன்னு நாங்க சொல்றோம்.
ம்
அந்த அதாவது நம்ம ஃபெமிலியரானவங்களுடைய முகத்தை காட்டி வந்து வரும்.
ம்
ஏன்னா அப்பதான் நம்ம ஈஸியா நம்புவோம். இப்போ ஒரு கனவுலே ஒருத்தவங்க உங்க இறந்து போன ஒரு பாட்டி வந்து உங்கள்ட்ட ஏதோ கொடுக்குறாங்கன்னா நீங்க வாங்கிக்குவீங்க. ஏன் அதை வாங்குறீங்கன்னா உங்க பாட்டின்னு நினைச்சு வாங்குவீங்க. ஆனா அது பாட்டின்ற முகத்தை காட்டி அது அந்த ஃபெமிலியர் ஸ்பிரிட் சில டைம் கிரியேட் செய்யுது.
ம் ம் ஸோ இது செத்தாவியினுடைய கிரியைகள். இது வந்து கிரியைகள்.
ம்.
இதில் வந்து நம்ம கண்டிப்பாக இருதயத்தின் ஆழத்தில் இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, இனிமேல் எங்களுக்கு நம்ம வாழ்க்கையில் நன்மை செய்ய மாட்டாங்கன்னு நினச்சி இவங்களை நீங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர்கிட்ட வந்து வாங்கினா மட்டும்தான் இதுலேருந்து விடுதலை வாங்க முடியும்.
ம். ஒரு முறை நாங்க விடுதலை பண்றப்ப ஒரு செத்தாவி எப்படின்னா, அவர் அந்த அந்த அவங்க சரீரத்துக்குள்ளே அவங்க அந்த அவங்க அப்பா அவங்களுடைய, அதாவது ஒரு அவர் பாவம் பண்ணிட்டாரு, ஒரு ஆளை வந்து இது பண்ணிட்டாரு. அந்த கொன்னவரும் இருக்காரு, யார கொன்னாரோ அவரும் இருக்காரு, அது அந்த பாடிக்குள்ளேயே.
ம் ம்
இது எல்லாமே ஒரு குரூப். நம்ம என்ன நினைக்கணும், அப்பா இவ்வளவுதான், அதுக்கு வந்து விசிட் கூட பண்ணுவோம் அப்பப்ப. நம்ம இந்த ஜெபத்துல வர்றப்ப நம்ம அதை பிடிக்கலாம் அந்த மாதிரி. ஆனா வந்து அதை அவங்க நம்பணும், ஓகே இதெல்லாம் இருக்குன்னு.
ம்
ஆனா அந்த ஸ்பிரிட் பேசுறப்ப நான் நல்லதுதான் நான் கொன்னேன் அப்படின்னு சொல்லுது, இருந்தாலும் கொன்னது கொன்னதுதான். அதனால அந்த மாதிரி ஆவிகளும் இருக்கும், செத்த ஆவிகள்.
அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது, ஒரு சகோதரனுக்காக ஜெபம் பண்ணும்போது அவங்க ஒரு மனைவி இறந்துட்டாங்க.
அவங்க இறண்டாங்க. ஆனா அந்த மனைவி தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். இப்ப அவரு ரெண்டாவது மனைவியை கல்யாணம் முடிச்சிருக்காரு. ஸோ இந்த ரெண்டாவது மனைவியோடு கூட சந்தோஷமா இருக்காதபடிக்கு முதல் மனைவி தான் காரணம் என்பதை
அதுவும் ரட்சிக்கப்படாத ஒரு
ரட்சிக்கப்படாத ஒரு சகோதரி. இப்ப நம்ம அது வந்து ஆண்டவர் வெளிப்படுத்தி ஆவியானவர் வெளிப்படுத்தினாலும் அவர் நம்பவே மாட்டேன்ட்டார். நம்பாதனுடைய விளைவு என்னன்னா அவருக்கு விடுதலை கிடைக்கல, அவ்வளவுதான். ஸோ இது வந்து அவருக்கு என்னன்னா, என்னுடைய முதல் மனைவி பரிசுத்தமான, அவ எல்லாம் கெடுதல் செய்ய மாட்டா அப்படிங்கிறதான ஒரு எண்ணம். ஆனா சித்தாவியினுடைய ஆவியானவர் சொல்றதான இந்த பகுதியில நீங்க நம்பினா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதெல்லாமே ஒரு ஆவியின் போராட்டத்துல உள்ள சம்பவங்கள்.
அது நம்புறவங்களுக்கு விடுதலை.
ஆமா,
நம்ம நம்பல அப்படின்னா நம்ம என்னைக்கு நம்புறோமோ அன்னைக்குதான் ஆவியானவர் அதை கண்ட்ரோல் எடுப்பார்.
அன்னைக்கு ஆவியானவர் கிரேசி. அடுத்து இந்த இது சாபத்தினுடைய ஆவிகள். சாபத்தினுடைய ஆவிகளையும் நிறைய பேர் இதுல நிறைய பேர் நம்புற கிடையாது.
நம்புறது கிடையாது.
தன்னுடைய பெற்றோர், நம்முடைய முன்னோர்கள், ஒரு உதாரணத்துக்கு நல்லா இவங்க நல்லா பரிசுத்தமா இருந்தாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. அவங்க பெண்கள் விஷயத்துல எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதும் தெரியாது. அவங்க எப்படி சொத்து சேர்த்தாங்கங்கிறது தெரியாது. ஆனா நமக்கு என்ன தெரியும், நம்ம முன்னோருடைய சொத்து நமக்கு வேணும் அப்படிங்கிற பகுதி தான் ஆசையா இருக்குமே ஒழிய வேற எதுவுமே இருக்காது. ஆனா அவங்க சொத்து எது, எப்படி இந்த சொத்து நம்ம அவங்க கைக்கு வந்தது, அதுல சாபம் இருக்கா, அது நிமித்தமா நமக்கும் நம்ம சந்ததிக்கும் வருதா அப்படிங்கறத ஆராய்ஞ்சு நீங்க அதுக்கு ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் நீங்க அந்த சாபத்திலிருந்து வெளியே வர முடியும். நீங்க பிளாங்கா நினைச்சுக்கோங்க, அப்படியெல்லாம் எங்க தாத்தா செஞ்சிருக்க மாட்டாங்க, அப்படியெல்லாம் எங்க அப்பா செஞ்சிருக்க மாட்டாங்க,
மொத்தத்தை அந்த சொத்தை நம்ம அப்படி தவறா வந்து அதை நம்ம வாஞ்சிக்க கூட கூடாது.
வாஞ்சிக்க கூட கூடாது. ஆமா, அப்படி வாஞ்சிக்க கூடாது. நீங்க அப்படி ஒரு நினைப்புல நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா அந்த சாபம் வந்து அப்படி வந்து உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்குமே ஒழிய.
அதுக்கு அந்த பிசாசுக்கு வந்து லீகல் ரைட்டோட தான் வரும். அதாவது அதுக்கு உரிமை இருக்கு நம்ம மேல. ஏன்னா அதுக்கு தெரியும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இந்த 3 தலைமுறைனாலும் இது அடுத்தவங்ககிட்ட அடிச்சு வாங்கின ப்ராப்பர்ட்டின்றது பிசாசுக்கு தெரியும். ஏன்னா அவன் வந்து போராடுறதே ரைட்ஸோட தான் போராடுவான். அது வந்து இங்க அநேகருக்கு தெரிய மாட்டேங்குது. அவனுக்கு வந்து நம்மளை விட பல கதைகள். ஏன்னா அவன் ஸ்பிரிட் வந்து ஆதாம் காலத்துல இருந்து அதே வருது, பழைய பாம்பு எல்லாம்.
அதே விஷயம் எல்லா பிரமாணத்தையும் கட்டளைகளையும் அந்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷத்தை ரொம்ப தெளிவா தெரியும் அதுக்கு.
அப்ப நம்மளும் போராடும் போது ரூல்ஸோட தான் அவன்கிட்ட போராட முடியும்.
வேதம் அதனால தான் சொல்லுது, நீங்க யுத்தம் பண்ணாலும் சட்டத்தின் பிரகாரம் பண்ணணும்.
மல்யுத்தம் பண்ணாலும் சட்டத்தின்படி பண்ணுங்க.
நீங்க ஆவிக்குரிய இதுல சட்டத்தின் பிரகாரம் பண்ணணும்னா வேத வசனங்கள் மூலியமாக பேசினா மட்டும்தான் அதுல ஜெயிக்க முடியும். இதுல நீதி நியாயம் இருந்தா மட்டும்தான் இயேசு கிறிஸ்துனால விடுதலை கிடைக்கும். இதே இது நீதி நீதி அநீதி வேணும், அநியாயம் வேணும், எப்படி வேணாலும் எனக்கு நீதி வேணும், நான் தப்பே பண்ணாலும் எனக்கு நீதி வேணும் அப்படின்னா நீங்க வந்து வேற தெய்வத்தை போய்க்கலாம்.
அப்படிதான் அநேகர் மந்திரத்துக்கு போறாங்க, குறுக்கு வழியில போறவங்க தான்.
அப்படிதான் நம்ம குறுக்கு வழியில போறவங்க தான் அந்த மந்திரத்துக்கு போறாங்க. ஒரு மனிதன் பலர சொத்து வந்து கிடைக்காதபடிக்கு பண்ணியிருப்பாரு. அவர் வந்து எல்லாருடைய சொத்தை வாங்கியிருப்பாரு. ஆனா அவர் நீதி கேட்பாரு. எப்படின்னா, எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும்னு கேட்பாரு.
அதாவது லீகலா இப்ப கோர்ட் மூலமாவோ போலீஸ் மூலமாவோ எனக்கு போனாலும் கிடைக்காது, ஊர் பஞ்சாயத்தை கூட்டினாலும் கிடைக்காதுன்றவங்க தான் மந்திரத்துல அநேகர் ஈடுபட்டு அந்த அந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு தெரிய வர.
இதுதான் கிடைக்காது. அந்த ஆவி என்ன சொல்லுதுமா, என்கிட்ட வந்து கேட்டான்ல, நான் அவனுக்கு நீதி செய்வேன் அப்படிங்குது. அப்படிதான் அநீதியும் அநியாயத்தையும் செய்து மந்திரத்தின் மூலியமா அது நடக்குது. இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் இது நடக்குது. ஆவியான மூலியமாக 5 சுக்கிரங்கள், சர்ப்பங்கள், மந்திரங்கள், செத்த ஆவிகள் இது மூலியமா நடக்குது. இதுல இந்த விக்கிரகம் சாதாரண ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஒரு விக்கிரகம்னு வைங்களேன். ஒரு விக்கிரகம்னா ஒரு விக்கிரகம் ஒரு பேரை சொல்லி அந்த விக்கிரகம் வச்ச கட்டுகளையும் நிறைய இருக்கும். அந்த கட்டுகளை எடுக்கிறதுக்கு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகும். அப்போ ஒரு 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 10 விக்கிரகம் சேர்ந்து உங்க வாழ்க்கையில இருக்குன்னா அது செய்து அந்த கட்டுகளை எடுப்பதற்கு அது பல நாட்கள் ஆகும். அதனால தான் நாங்கள் அடிக்கடி நாங்கள் சொல்றது என்னன்னா, நீங்கள் ஆவிக்குரிய சபை பக்கத்தில் இருக்க சபைக்கு நீங்கள் போங்க. நீங்கள் ஆவியான ஒரு உறுதுணையோடு நீங்கள் சபைகளுடைய எல்லா கூட்டத்திலையும் நீங்கள் பங்கெடுங்க. ஒவ்வொரு சபையிலையும் ஒரு ஜெபக்குழு இருக்கும். அந்த ஜெபக்குழுல ஐக்கியமாகுங்க, அவங்களோடு கூட ஜெபிங்க. உங்களுடைய காரியத்துல இருந்து விடுதலை வாங்குவதற்கு ஆண்டவரோடு கூட நெருங்குங்க. நாங்க சொல்வதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, இது ஒரே நாளுல கை வச்சு எல்லா கட்டுகளும் உடைகிற காரியம் கிடையாது.
ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து பிசாசே வந்து சொல்லும், என்ன சொல்லும்னா, இவன் என்னைக்கு சபைக்கு போக ஆரம்பிச்சு ஸ்ட்ராங்கான ஒரு ஜெப வாழ்க்கைக்கு வந்தானோ அதுக்கப்புறம் நான் செஞ்ச மந்திரம் வந்து பலிக்கலன்னு சொல்லும்.
ஆமா ஆமா ஆமா, அதான் உண்மை.
ஏன்னா அவங்க வந்து அந்த ஒரு கண்ணாடியில வந்து பாப்பாங்க. இப்ப ஒருத்தவங்க உங்க பேர் எடுத்துட்டு போய் மந்திரத்தை பாக்காங்கன்னா நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்கன்றதை அவங்க பாத்துருவாங்க. அந்த ஒரு கண்ணாடி மாதிரி வைப்பாங்க, இல்ல மை தடவி பாப்பாங்க, அது வந்து அவங்க பாத்துருவாங்க. அப்ப உங்க லைஃப் ஸ்ட்ராங்கா இருக்கும் போது அவங்களால அது பண்ண முடியாது.
நீங்க வேற யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், என்னைய பாருங்க, நானே சாட்சியா இருக்கு. எனக்கு வந்து நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக அநேக மந்திரங்கள் எனக்கு நடந்தது. எங்க சொந்த பந்தத்தின் மூலியமாக நிறைய மந்திரங்கள் இருந்தது. ஆனா ரட்சிக்கப்பட்ட பிறகு அந்த மந்திரம் எதுவும் வெளிப்படலை, செயல்படுத்த முடியல. காரணம் ஆண்டவருடைய வல்லமைகள். அப்ப நீங்க
அந்த மந்திரவாதிகளே சொன்ன பதில் வந்து இதான், இவன் வந்து கிறிஸ்தவனா இப்ப மாறிட்டான், இவன் வேதத்தை தூக்கிட்டு இருக்கான். அவங்க அந்த ஏன்னா எங்களுக்கு ஆண்டவர் அதுக்கடுத்து வெளிப்படுத்திட்டாரு. அந்த மந்திரம் செய்ய போனவங்ககிட்ட சொன்ன வார்த்தை தான், இவன் இப்ப ஜெபம் பண்ணிட்டு இப்ப எஞ்சி வரான், இப்போ போய் நீங்க மந்திரம் வைக்க சொன்னீங்கன்னா அது எப்படி இதாகும்? இப்ப நம்ம முடக்க முடியாது, அவன் முந்தி மாதிரி கிடையாது, அவன் இப்போ ஒரு ஆவிக்குரிய மனுஷனா மாறிட்டான் அந்த மாதிரி.
அந்த அளவுக்கு நீங்க ஆவிக்குரிய மனிதனாய் நீங்க மாறும்போது எந்த வல்லமையும் உங்களுக்குள்ள கிரியை செய்யாது. அதுல எந்த மாற்று. அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், நீங்க ரெண்டு பக்கமும் அந்த பக்கம் இந்த பக்கம் கை வைக்கிற மாதிரி வச்சீங்கன்னா நீங்க தோத்து போயிருவீங்க. நீங்க தோத்து போயிருவீங்க, நான் உண்மையிலே சொல்றேன். ஆனா நீங்க இயேசுதான் தெய்வம் சொல்லிட்டு ஒரு புடியா புடிச்சு அவரோடு நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க வல்லவரா இருக்கார். அதாவது நீங்க ஆண்டவரை பிடிச்ச பிறகு எந்த வல்லமையும் உங்களுக்கு கிரியை செய்யாது. அதே சமயம் அதுக்கு முன்னால இருந்ததான அந்த வல்லமையும் ஆண்டவர் வெளிப்படுத்தி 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 அது ரத்தத்தினால போகணும்னா ரத்தத்தால போக்குவாரு, சத்தியத்தினால போக்குனா சத்தியத்தினால போக்குவாரு.
கண்டிப்பா.
நீங்க கூட்டங்கள் வச்சு கூட்டங்கள் மூலியமா வந்து அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா ஆவியான மூலியமாக செய்யலாம். தனிப்பட்ட முறையில ஊழியக்காரங்க மூலியமா ஜபிச்சு வாங்கலாம். இப்படி ஆவியானவர் ஒவ்வொரு காரியத்தை செய்வார். ஆனா நீங்க தவறா நினைச்சிடக்கூடாது. ஊழியக்காரங்கிட்ட போனா கை வச்சா உடனடியா அது குணமாயிரும், எனக்கு விடுதலை ஆயிரும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
நல்லா வல்லமையான ஒரு ஊழியக்காரன் போன.
அதுக்கு நீங்க விடுதலை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தயாராகி, நீங்களும் உங்க குடும்பமும் உங்களுடைய சந்ததிகளோ நீங்கள் வந்து தயாராகும் போது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் மிக பிரதான விடுதலை கிடைக்கும். இதுதான் ஆயத்தமான வேலைகள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா இது அநேகருடைய மனசுல இருந்த கேள்விகள். ஏன்னா ஆமா, எல்லாருமே 5 நிமிஷத்துல விடுதலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி, அதுக்கப்புறம் நம்ம லைஃபே வேற மாதிரி மாறிடும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே இது வந்து ஒரு போர்க்களம், அதை அனுதினமும் நம்ம பண்ற ஒரு போர்க்களம். அப்பா சொன்ன மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்கள் நிரந்தர விடுதலை உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் தருவார். மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.